ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்திய முப்பத்தி இரண்டு கிலோ அறுநூற்று அறுபத்தி மூன்று கிராம் தங்க நகைகள் உருக்கும் பணி தொடக்கம். தமிழகத்தில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களில் கடந்த பத்து ஆண்டுகளாக பக்தர்கள் உண்டியலில் காணிக்கையாக செலுத்திய தங்க நகைகள் உள்ளிட்ட பொன் இனங்களை மும்பையில் உள்ள அரசுக்கு சொந்தமான ஆலையில் உருக்கி தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் டெபாசிட் செய்து அதன் மூலம் வரும் வருவாயை கோவில் மேம்பாட்டு பணிகளுக்கு பயன்படுத்த உத்தரவிடப்பட்டது. இதன் அடிப்படையில் தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் முதன்முறையாக பக்தர்கள் காணிக்கையாக செலுத்திய தங்கம் உள்ளிட்ட பொன் இன பொருட்களை ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் முரளி கிருஷ்ணா உள்ளிட்ட இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் முன்னிலையில் உருக்கும் பணி போலீஸ் பாதுகாப்புடன் நடைபெற்று வருகிறது. அறங்காவலர் குழு தலைவர் முரளி கிருஷ்ணா கூறுகையில், தமிழக அரசு உத்தரவுப்படி மாசாணியம்மன் கோவிலில் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்திய முப்பத்தி இரண்டு கிலோ அறுநூற்று அறுபத்தி மூன்று கிராம் தங்க நகைகள் மும்பை அரசு உருக்காலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உருக்கப்பட்டு ரிசர்வ் வங்கியில் டெபாசிட் செய்யப்படும். இதில் வரும் வருவாயை கொண்டு அடிப்படை தேவைகள் மற்றும் கோவில் மேம்பாட்டு பணிகளுக்கு செயல்படுத்தப்படும் என தெரிவித்தார்.
தமிழ்நாடு அரசு சட்ட அறிவிப்பின்படி சட்டசபையில் அறிவிப்பு செய்தார்கள். கோவிலுக்கு பக்தர்களால் வழங்கப்படும் காணிக்கையான பொன்னினங்களை தரம் பிரித்து ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதியின் தலைமையில் ஒரு குழு அமைத்து அதில் தரம் பிரிக்கப்பட்டு அந்த தங்கமானது மும்பைக்கு அரசுக்கு சொந்தமான வங்கியில் டெபாசிட் செய்யப்படும். அந்த வருமானம் கோவிலுக்கு நிரந்தர வருவாயாக வந்து கொண்டிருக்கும். இந்த நிகழ்ச்சியில் கோவில் அதிகாரிகளும் அறங்காவலர் குழுவும் கலந்து கொண்டனர். காணிக்கையாக பெறப்பெற்ற ஆனைமலை அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோயிலுக்கு இந்த நிதியானது பல வகையிலும் பயன்படும். அந்த வகையில் தமிழ்நாடு அரசு இதற்கான ஏற்பாடை செய்து கொண்டிருக்கிறது. இது மற்ற கோயில்களிலும் நடைமுறைக்கு வரும். kovai மாவட்டத்தில் முதல் முறையாக அருள்மிகு மாசாணியம்மன் கோயிலில் இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது.